வணக்கம். விளக்கேற்றுதல் பற்றிய ஒரு சிறு பதிவு. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் அதிர்ஷ்டகரமான பலன்களை தரும். தற்கால நடைமுறையில் எல்லோராலும் காலையில் எழுந்து விளக்கேற்றுவது சிரமம். இரவு பகல் பாகுபாடு இல்லாமல் உழைக்க வேண்டிய காலம் இது. இரவு பணிக்கு செல்பவர்களும் தற்போது அதிகம். ஆனாலும் இதை செய்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். இது நூறு சதவீதம் பலன் தரக்கூடியது. இந்நேரங்களில் விளக்கேற்றுபவர்களுக்கு தெய்வங்களின் ஆசிர்வாதமும் தேவர்களின் ஆசிர்வாதமும் சேர்ந்து கிட்டும். சுத்தமான காற்றும் முழு அமைதியான இந்நேரத்தில் பிரபஞ்ச சக்தி எளிதாக நமக்கு கிடைக்கிறது. இந்நேரத்தில் எழுந்து கடவுளை நினைத்து தியானம், யோகம், மந்திர உச்சாடனம் செய்வது அபரிமிதமான ஆற்றல்களை கொண்டு வரும். இதை செய்ய இயலாதவர்களுக்கு அதற்கு இணையான சந்தியா காலம் இருக்கிறது. சந்தியா காலம் என்பது பகலும் அல்லாமல் இரவும் அல்லாத பொழுது ஆகும். நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்ததும் இதே பொழுதுதான். காலை சூரிய உதயத்திற்கு முன்பு அரை மணி நேரம், பின்பு அரை மணி நேரம், மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு அரை மணி நேரம், அரை மணி நேரம் பின்பு, அதாவது சூரிய உதய அஸ்தமனத்திற்கு அரை மணி நேரம் முன்பின், இதுதான் சந்தியா காலம் ஆகும். இப்படி இந்த சூட்சமமான நேரத்தில் விளக்கேற்றுவது ராஜயோகத்தை கொண்டு வரும். ஐஸ்வர்யம் கிட்டும், வறுமை அகலும், அத்தனை தெய்வங்களின் ஆசீர்வாதமும் எல்லோருக்கும் கிடைக்கும். தினமும் காலை மாலை சரியாக இருவேளையும் ஐந்து முப்பது மணிக்கு இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்கத் துவங்கும். நீங்கள் இதை தினந்தோறும் செய்ய செய்ய விரைவில் அவற்றின் மகத்துவத்தை உணர்வீர்கள். இவ்வாறு விளக்கேற்றும் போது மஞ்சள் திரியை பயன்படுத்துவது சிறப்பானது. மஞ்சள் குருவின் அம்சம், மங்களகரமானது, துன்பங்களை போக்க வல்லது. சாதாரண திரியில் மஞ்சள் தேய்த்து காய வைத்து பின்னர் பயன்படுத்தினால் நன்று. காலையில் மாலையில் இரு வேளைகளிலும் இதுபோல் பஞ்சமுக திரி போட்டு நல்லெண்ணெயோ இலுப்ப எண்ணெயோ விளக்கு ஏற்றும் எண்ணெய் என தனியாக கடைகளில் கிடைக்கும் எண்ணெயோ சுத்தமான பசுமையான நெய்யோ பயன்படுத்தலாம். இந்த இரண்டு வேளைகளும் இறை வழிபாட்டிற்குரிய மிக மிக விசேஷமான காலமாகும். இதை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள்.